அல்லாஹுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்படாத மக்களை பார்த்து பிதுஅத்துகளையும் வழிகேடுகளையும் பின்பற்றுகிற மக்களுக்கு அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே நரகம் என்று சொல்லுகிறான். அப்படிப்பட்ட நரகத்தை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் திருமறையிலே சொல்லுகிறான், உஜூஹு உஜூஹி யௌமீதின் ஹாசியா, அந்த நாளில் சில முகங்கள் பணிவுடன் இருக்கும். ஆமிலா துன் நாசிபா, அவை தீமைகளிலிருந்து உறுதியாக செயல்பட்டன. தஸ்லா நாரன் ஹாமியா, சுட்டரிக்கும் நரக நெருப்பில் கருகும். துஸ்காமின் ஐனுன் ஆனியா, கொதிக்கும் ஊற்றிலிருந்து அவர்களுக்கு புகட்டப்படும். லைசா லஹும் தஆமுன் இல்லா மின்லர் மின்லரீக், அவர்களுக்கு முட்செடிகளை தவிர வேறு எந்த உணவுமே கிடையாது. லா யுஸ்மினு வலா யூகினி மின்ஜுக், அது கொழுக்கவும் வைக்காது பசியையும் போக்காது. அப்படிப்பட்ட நரகம் அவர்களுக்கு வாழ்வும் இருக்காது சாவும் இருக்காது. இரண்டுக்கும் இடைப்பட்ட அந்த வேதனைகளோடு கிடந்து அனுபவியுங்கள், அந்த நரகத்துடைய சுவையை சுவைத்து கொண்டே இருங்கள் என்று வல்ல இறைவன் குறிப்பிடுகிறான். அதிலிருந்து நம்மளையும் நம் குடும்பத்தாரையும் பாதுகாத்துக் கொள்வோம்.